அவர் இந்த மேடைகளில் ஆற்றிய உரைகள், அந்த ஆற்றிய உரைகளுக்கு பின்னால் அவர் தன்னுடைய உடல் மொழியில் கையாண்ட சில விடயங்கள் எங்களுக்கு நம்பிக்கையற்றது என்று நாங்கள் புரிந்து கொண்டதன் விளைவாக சீமானை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டோம். அப்ப அவருக்கு தெரியும் நாங்கள் பெரியாரிய சிந்தனையோடு கொளத்தூர் மணி அண்ணன், அண்ணன் ராமகிருஷ்ணன், ஐயா விடுதலை ராஜேந்திரன், ஐயா வீரமணி போன்றவர்களோடும் திராவிட இயக்கங்களோடும் நாங்கள் தொடர்புகளோடு இருப்பவர்கள் என்கின்ற அடிப்படையில் அவர் எங்களை திருப்திப்படுத்துவதற்காக திராவிட சிந்தனையை பூசி மொழிகி கொண்டு வந்தார். அப்ப நாங்களும் ஒரு வகையில் நம்பினோம், ஓகே அவர் இது சம்பந்தமாக நாங்கள் கொளத்தூர் மணி அண்ணன், ராமகிருஷ்ணன் அண்ணன் போன்றவர்கள் சுவிசுக்கு நிகழ்வுகளுக்கு வந்த போதெல்லாம் கேட்ட பொழுது அவர்கள் சொன்னதை எங்களுக்கு அவர் மீதுதான் இந்த சீமானுடைய இந்த வளர்ச்சி அல்லது இந்துத்துவ சிந்தனைக்குள் போவதற்குள் நாங்கள் கொளத்தூர் மணி அண்ணன், ராமகிருஷ்ணன் அண்ணன் போன்றவர்களை தான் கோபப்படுகிறோம். ஏனென்றால் அவர்கள் ஆரம்பத்தில் இப்ப செய்வது போல் அப்ப ஒரு சம்ஹாரத்தை தொடங்கி இருந்தால் seeman இந்த அளவுக்கு வந்துவதற்கான வாய்ப்பில்லை. ஒன்று. இரண்டாவது, பெரியாரிய சிந்தனைகளில் ஊறிப்போன seeman தன்னை காலத்துக்கு காலம் மாற்றிக்கொள்வார்.